ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். இப்போ வந்து டைம் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆத்தி மணி கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11:15. சரிங்களா? காலையிலேருந்து வீடியோ போடலை. ஏன்னா நான் வந்து ஒரு சின்ன ஒரு வேலை விஷயமா காலையில் ஒரு மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் அப்படியே வாக்கிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு இப்போ ஒரு 3 நாளாகவே கண்டினியூவாக வந்து எங்கள் தெங்காக்கம்மாய் வந்து வாக்கிங் போகிற மாதிரி சூப்பராக நல்லா மரமெல்லாம் வச்சு வாக்கிங் போகிற பிளேஸ் மாதிரி கொண்டு விட்டாங்க. சரி நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டுக்குள்ளேயே தூங்கி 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 9 மணிக்கு எந்திரிக்கிறனால எனக்கு கொஞ்சம் நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்க, அக்கா உடம்பு போடுதுங்கிறாங்க, இல்லை வாக்கிங் போனால் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், டெய்லி காலையில் காலையில் எந்திரிச்சு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2-3 நாளாகவே தொடர்ச்சியாக நாங்கள் போகிறோம். போகிறனால வர ஒரு 2-3 மணி நேரம் ஆயிடுது. சரிங்களா? அதனால் அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயத்த இனிமேல் நான் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சிக்கந்தர் பாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்னாட நடக்கிற விஷயம், அதாவது ஒரு எங்களுக்கு சண்டை நடந்தாலும் அதை அப்படியே சொல்லிடுவார், என்ன நடந்தாலும் அதே மாதிரி தான் அங்கே என்ன நடந்தாலும் சொல்லிடுவார், இங்கே என்ன, அதாவது அங்கே நடக்கிறத 100க்கு 30% சொல்லுவார், 70% மடத்துருவார். இங்கே நடக்கிறது 50%, ஆனால் சொல்கிறது 100%. அங்கே எல்லாமே இப்போ நெகட்டிவ் பாசிட்டிவாக நெகட்டிவாக நடக்கும், பூரா பாசிட்டிவாகவே சொல்லுவார். ஆனால் இங்கே நடக்கிறது பூரா நெகட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக தான் நடந்திருக்கும், ஆனால் அதை பாசிட்டிவ் மாதிரியே சொல்லுவார் இவர். இவரோட திருகல் வேலை எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட சகோதரிகள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நேற்று கூட என்னோட சகோதரி வந்து பேசினா ரொம்ப ஃபீல் பண்ணா, அதுக்கப்புறம் நிறைய விஷயத்த நான் சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் சரிக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? அப்படிங்கிறனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கமாண்டு போடுற பிள்ளைங்க, அது அவங்க அண்ணன் கமாண்டு, இப்போ என்னைய கூட வந்து நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, கருப்பி குதிரை மூஞ்சி ஆம்பளை சுப்பண்ணு இவ கூட ஏன் இருக்கீங்க அப்படி இப்படின்னு எல்லாருமே கமாண்டு போடுறாங்க. நான் திட்டணும்னு நினச்சா டெய்லி உட்காந்து அம்பூட்டு பேரையும் கழுவி ஊற்றுனாலே, 6 மணி லைவை பார்த்து கமாண்டு போடுறாங்களே கழுவி ஊற்றுனாலே எனக்கு 20 நிமிஷம் வீடியோவும் சூப்பராக போதும். பேசுகிறவங்களுக்கு வந்து சும்மா ஒரு புள்ளி வச்சா போதும், ஒரு பைபாஸ் ரோடு டோல்கேட் போட்டு பைபாஸ் ரோடு 4 வே டேக்கே நான்லாம் போட்டுருவேன். புரியுதா? ஏன்னா நாங்களாம் பேச்சு தான் எங்களுக்கு எல்லாமே. ரெண்டாவது வந்து பேச்சுல தான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எங்கே போனாலுமே ஒரு பயம், ஒரு மரியாதை, ஒரு இது இருக்குது அப்படின்னா என்னோட பேச்சு மட்டும்தான். என்ன முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுவேன், ஏன் பேசுகிறேன்னு தெரியாது, ஒரு யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, யார்கிட்ட அனுசரித்து பேசணும், எந்த இடத்துல ஏற்றி பேசணும், எந்த இடத்துல இறக்கி பேசணும், தாழ்ந்து போகணும், இதெல்லாம் எனக்கு தெரியல. இப்போ இந்த கோயம்புத்தூர் பிரச்சனைக்கு அப்புறம் நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய பழகிக்கிட்டேன், நிறைய விஷயங்களை மாற்றிக்கிட்டனால இன்னைக்கு எனக்குன்னு சொல்லி ஒரு 4 பேர், என் தங்கச்சியை, என்னோட சகோதரிமார்கள், மூத்தவங்க சகோதரிமார்கள், இதில் இந்த விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட மெயினாக சொல்லிக்கணும். தயவு செஞ்சு என்னோட மூத்த சகோதரிகள் வந்து யாருமே கோவிச்சுக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி வருத்தப்படுற விஷயம் என்னன்னா, என்ன சூர்யா நீ எப்பவுமே வந்து தங்கச்சியை தங்கச்சியை தங்கச்சின்னு சொல்கிற, உனக்கு மூத்தவங்க அக்கா நாங்களும் இருக்கோம், உன் மேலே அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது, நீ நல்லா இருக்கணும், நாங்களும் எங்களோட ஏசப்பாட்டை வேண்டிக்கிறேன். அதோட இன்னைக்கு வேற வந்து புனித வெள்ளியாமியா, புனித வெள்ளியா ஏதோ சொன்னீங்களே, சாரி சகோதரிகளே மன்னிச்சுக்கோங்க.
இயேசு ஐயா வந்து இன்னைக்கு இதான நாள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் தெரியாமல் அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். புனித வெள்ளியா குட் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொன்னாங்க. நமக்கு அதை பற்றி தெரியல. ஈசுக்கிட்ட கேட்டதா கூட அதை சொல்லியிருக்கோம். அதுவும் வந்து ஏசப்பா கும்பிட்றதான் அப்படிங்கிறனால அதை விட்டுருவோம். நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடலாம். அப்படின்னால என்னோட சகோதரிகள் கோச்சுக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட சகோதரிகள், அதாவது மூத்தவங்க அக்காமார்கள் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கும்போது நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணலாம், நான் கேட்டுக்குவேன். ஏன்னா உங்களோட அனுபவத்தில் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. சூர்யா அந்த மாதிரி பேசக்கூடாதுரா, சூர்யா அந்த மாதிரி பண்ணக்கூடாதுரா, சூர்யா நீ இப்படி இருந்துக்க, சூர்யா நீ சிக்கா போயிட்டு அப்படி நடந்துக்க அப்படிங்கும்போது நான் கேட்டுக்குவேன். ஆனால் நம்ம தங்கச்சிகள் அப்படின்னு இருக்கும்போது நான் சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து எனக்கு பர்சனலாக சொல்கிறீங்க, மீடியாவுக்குள்ள சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், உங்களோட வயசுக்கு ஒரு அனுபவம் இருக்குது, என்னோட வயசுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. அப்படிங்கும்போது தங்கச்சிகளுக்கு நான் சோசியல் மீடியாவில் சொல்கிறனால ஒரு 20 பேர், 20,000 பேர், 30,000 பேர், இந்த பாலாவோட ஆடியோ கூட நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட 50,000 பேர் பார்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ நான் சுயநலவாதியாக நினச்சிருந்தா பாலா கிட்ட பேசக்கூடிய அந்த லவ் ரொமான்ஸு ஆடியோ, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஆடியோ, நான் எப்படி வந்து கோகுலை வளர்க்குறப்ப அவன் என்னென்ன பண்ணுனா அப்படிங்கிற விஷயத்த ஆடியோ போட்டாலே மக்களுக்கு ஒரு என்டர்டைமாகவும், என்டர்டைம் கிடையாது, எப்படியெல்லாம் சூர்யாவும் பாலாவும் வாழ்ந்திருக்காங்க, எதனால இப்படி வந்து பிரிஞ்சாங்க, அழகான ஒரு குடும்பமாச்சே, இப்படிலாம் இதை சொல்றீங்க, அழகான குடும்பம் அழகான குடும்பம்னு. அக்கா அழகான குடும்பமாக வாழ்ந்ததை விட அவுத்து காமிச்சு வாழ்ந்தது தான் 25 வருஷம் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் நீங்கள் நம்புவீங்க நம்ப மாட்டீங்கலாம் எனக்கு தெரியாது. ஒரு நல்ல மனிதர் சிக்காவை பொறுத்த வரைக்கும் திட்டுறது நான் தான் திட்டுவேன், பேசுறது நான் தான் திட்டுவேன். ஒரு 20 இன்னைக்கு சொல்கிறீங்களே அண்ணே நீங்கள் நல்ல மனுஷனே, நீங்கள் நல்லா இருக்கணும்னே, நீங்கள் வந்து எப்படின்னே அப்படின்னு அதுங்கிறீங்களே, உண்மையாலுமே வாழ்கிறவன் நானே சொல்கிறேன், அவர் நல்ல கேரக்டர் தான். தன்னை நம்பி வந்தாலும் சரி, தன்னை கட்டினவளும் சரி, இல்லை தன்னை நம்பி வர ஒரு தங்கச்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார், நல்லபடியாக பார்த்துக்கிறார். அது கூட பிறந்தது பொம்பளை பிள்ளைகள் இல்லாட்டினாலுமே பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒன்றுனா துடிப்பார். அதே மாதிரி தான் வந்தவளாக இருந்தாலும் சரி, கட்டினவளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஆனால் என்ன, வெளிநபர்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கையை ஊனி கரணம் பாய மாட்டார். உங்களுக்கு பழமொழியை சொல்லணும்னா எதையும் செய்ய மாட்டார். வாயிலே 1000 அன்னதானம், நான் 10,000 அன்னதானம் பாரு, ஆனால் 10 பைசா நான் கட்ட மாட்டார். எங்கே போனாலுமே, இப்போ நான் வெளியே போனேன், யாராவது ஒரு வயசானவங்க உங்களை பார்க்குறேன் அப்படின்னா, எப்போவுமே வெளியே போனால் நான் ஒரு 300 ரூபா 500 ரூபா கொண்டு போவேன். போகும்போது இந்த காலையில் கூட பார்த்தேன், நமக்கு தெரிஞ்ச ஒரு வயசான ஒரு ஐயா காலை கொஞ்சம் உதா முடியாமல் வந்தார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஐயா ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னா, இல்லைப்பா வேணாப்பா பரவாயில்லப்பா அப்படின்னாரு. கையில் ஒரு 100 ரூபா கொடுத்தேன். இன்னொருத்தர் அவர் கூட ஒரு வயசானவர் இருந்தார், அவருக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தேன். இந்தாங்க ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே காசு கொண்டுட்டு போவேன். இவர் வந்து அவ்வளோ டக்குன்னு கொடுக்க மாட்டார், யாருக்குமே கொடுக்க மாட்டார். இவர் கையிலேருந்து வாங்கவே முடியாது. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இவர் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இப்படி செய்கிறேன், ஆனால் செய்ய மாட்டார். உங்கள்கிட்ட கூட வாங்குவாரே ஒழிஞ்சு அவர் கொடுக்க மாட்டார். அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் இப்போதான் இப்படியா இல்லை முன்னாடி இருந்தே இப்படியான்னு எனக்கு தெரியாதியா. ஏன் அப்படின்னா, காசை தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது, நம்ம 4 காசை சேர்க்கணும், சேர்த்து வச்சாதான் நாளைக்கு நமக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இருக்கவே இருக்கா அவங்க தங்கச்சி. அதனால் வந்து அண்ணனுக்கு ஒன்றுனா உசுரை கூட கொடுத்துரும், நமக்கு ஒன்றுனா கூட செய்வாங்க. ஆனால் அண்ணன் லெவலில் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அண்ணன் அப்படின்னா உசுறு. அதனால் அந்த டாப்பிக்கை விட்டுருவான். காலையில் வந்து உட்காந்துக்கிட்டு ஆச்சா போச்சா அதுவா இதுவா என்ன, நீ மிரட்டினா, நீ பயமுடுத்துனா, அப்படியே நீ கத்துனா நான் காலோட ஒன்று கடிச்சிருவேனே. இனிமேலாம் நீ கத்துற, டென்ஷன் ஆகுற, என்னைய கோவப்படுத்துற அப்படின்னு நான் டென்ஷன் ஆகவே மாட்டேன். காலைல கத்துன்னு இல்லை, ஏதாவது நான் டென்ஷன் ஆனானா ஏதாவது ரியாக்ஷன் என் ஃபேஸில் தெரியுதா பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா நான் ஏதாவது தப்பு முந்தானத்து வந்து ஒரு வார்த்தை விட்டேன் லைவ்ல, என்ன செத்தா கூட தூக்கி போட உனக்கு 4 பேர் கிடையாதுன்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அதை நான் ஏன் சொன்னேன், நம்ம வந்து அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே கோயிலு குளம் விளக்கு போடுறதுலேருந்து ஒவ்வொரு கோயிலுக்காக போகிறோம். நம்ம வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்றதே கடவுளே அவர் எங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடு, ஆனால் வந்து கை விட்டுறாத, கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மன பக்குவத்தை கொடு, வலிமையை கொடு. நான் என்ன சொல்கிறேன்னாடா, உண்மையாலுமே நான் சொல்லவா, நான் ரெண்டே விஷயம் தான் சொல்லுவேன். கடவுள் இருக்கிறனால தான் அவங்க அம்மா செஞ்ச புண்ணியம், அவங்க அப்பா செஞ்ச புண்ணியத்தினாலேயோ இவ தாலி பாக்கியம் அதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், முருகன் மேலே ஆணையா பிடாரி மேலே ஆணையா சொல்லுவேன். இவ தாலி இவளோட இது அதெல்லாம் பத்தினியெல்லாம் வாழ்றவ. புருஷன் 1000 கூத்தியா கூட போனாலும், புருஷன் 1000 தப்பானவ கூட போனாலும், தான் பிள்ளைகளுக்காகவும் தான் பேரம்பேத்திக்காகவும் தான் புருஷனுக்காகவும் படிதாண்டாம வாழ்றாங்க பத்தியா, அந்த மாதிரி வாழக்கூடிய பெண்கள் தான் கண்ணீர் விட்டாலோ வயிறு எரிஞ்சாலோ அது பலிக்கும். அவங்களோட தாலி பாக்கியம் தான் அந்த புருஷனை காப்பாற்றும். ஆமாங்களா இல்லைங்களா? புருஷன் ஒரு பொம்பளை கிட்ட போனால் நான் 100 ஆம்பளை கிட்ட போவேன் அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரி இருக்கக்கூடிய 50 வயசுலேயும் வந்து உனக்கு பாப்பா நோகும், அப்படியே என்ன சொல்கிறது, அவ என்னடா சொல்கிறது, பாப்பா நோகுது, அதை திறந்து காமிச்சு இது அப்படியே ஐயோ எனக்கு தண்ணி கொஞ்சம் இதை தண்ணி கொஞ்சம் ஏறிருச்சு கம்மா கரையில் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறவங்களோட சாபம் பலிக்காது. நீ உட்காந்து கண்ணீர் விட்ற, கதற, ஏ சாபம் சும்மா விடாது, ஏ பாவம் சும்மா விடாது, நீ நாசமா போயிருவ, நீ கார்ல போற, நீ இப்படியே அடிபட்டு செத்துரு, நீ இப்படியே வாழு அப்படின்னு சொல்லி சாபம் விட்றியே, அந்த சாபம் விடுற அளவுக்கு நீ என்ன அவருக்கு முதல்ல உண்மையா வாழ்ந்திருக்க சொல்லு பாப்போம். உண்மையா வாழ்ந்து ஒரு புருஷனுக்கே வாழ்ந்து புருஷன் 1000 கூத்தி, அதாவது பொம்பளைங்களுக்கு வந்து உடல் தேவைங்கிறது 60 வயசானாலும் 70 வயசானாலும் இருக்கும். அது ஒரு சில பேரோட ஹார்மோன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ புருஷன் கட்டின புருஷன் சொல்லி சொல்றீங்க, ஆனா நீ இன்னொருத்தன் பொண்டாட்டிங்கிறத நான் ஒரு நாளைக்கு ஆதாரத்தோட நான் போடுவேன். நீ ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி, ஆனந்துக்கு தான் இவனுக்கு எல்லாமேங்கிற எல்லா கதையுமே. இப்போ கிளவி இருந்தானா இதை பூரா நோண்டி எடுத்திருப்பான். கிளவி போனது ரொம்ப வருத்தமான விஷயம். ஆனால் வந்து எங்களை படுத்தின பாட்டுக்கு உள்ளே போனது ஒரு சந்தோஷம் தான். இல்லைன்னு வச்சுக்க அவன் நோண்டி நொங்க எடுத்துட மாட்டான்டா. ஏன்னா இந்த ஆனந்தோட ஆதார் கார்டு ஆனந்துக்கு பொண்டாட்டி தான் இவ அப்படின்னு சொல்லி நான் சொன்னது எனக்கு அவதான், அந்த ஆதார் கார்டு அனுப்புனது எனக்கு அவதே. அப்படிங்கும்போது நிறைய விஷயம் வந்து எனக்கு வந்துச்சு அவன் மூலியமா, வேற ஆளுகள் மூலியமா எனக்கு தகவல் அனுப்புறான். அப்படி இருக்கும்போது படிதாண்டாத பத்தினியும் இந்த மதுரைக்குள்ள தான் புருஷனுக்காக கண்ணகியா வாழ்ற அவங்களுக்கும் நம்ம வந்து சாவை விட்டா நீ காரில் போகும்போது அடிவெடி சாவா அப்படின்னு சொன்னால் பழிக்கும். நீ என்ன 10 நிமிஷத்தில் 10 பேர்கிட்ட காமிக்கிற, 10 பேர் நிமிஷத்தில் 10 பேர்த்துக்கிட்ட நோவுதுங்கிற, அப்புறம் எப்படி பழிக்கும் சொல்லு பாப்பா. நான் வந்து ஒரு காலத்தில் இருந்தாலும் என் பிள்ளைகளுக்கு வந்து வாழ்க்கை இல்லையே, புருஷன் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 6 வருஷம் சரியா அடித்தாலும் பிடிச்சாலும் மிதிச்சாலும் சண்டை ஓட்டு அங்கே போய் இருக்கிறியா இரு, எப்போ என்னமோ உனக்கு தோணுதோ வா. ஏன்னா ஒரு நாள் நல்லாயிருக்கும், 2 நாள் நல்லாயிருக்கும், 3ஆம் நாள் நேற்று ஷார்ட்ஸை பார்த்தேன், அப்படியே வீட்டை கழுவி அப்படியே இதை மொழுவி இதை தொடச்சி அதை தொடச்சி அப்படியே வீட்டை போட்டு இப்போ வர சொல்லுடா. ஓ மனசு சுத்தமாக இருக்க, ஓ மனசை துடைக்க முடியுமா? இல்லை நீ இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சதுக்கு பின்னாடியும் நீ ஒவ்வொருத்தங்கிட்டே நோவுனது அவுத்து காமிச்சது எல்லாம் பண்ணினதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவியா? சுத்தமாக இருக்குதா உனக்கு? இல்லை இப்படியே இன்னமும் புருஷன் வராட்டினாலும் இந்த வர்ற வரைக்கும் எத்தனை நாள் ஆகும் சரி. இப்போ நான் சொல்கிறேன், அவர் தான் வீட்டுக்கு போகிறாரு, முதல்ல போக கூட விட மாட்டேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன், போக கூட விட மாட்டேன். சண்டை 7.5 இழுப்பேன், போயிட்டு வந்தால் அதை விட இழுப்பேன், அட்டி சும்மா நங்கு நங்குன்னு குத்துவேன், போட்டு கொட்டுமா படிச்சுவேன், மெண்டல் டார்ச்சர் கொடுப்பேன், விட்டியே விட்டியே தூங்க விட மாட்டேன். ஆனால் இப்பெல்லாம் போறியா வா, அங்கேயே இருக்கிறியா இரு அப்படின்னு தானே விட்டுட்டு இருக்கேன். ஏடா நீ ஏன் உன் குடும்பம் வேணும் உன் பொண்டாட்டி வேணும்னு போகும்போது நான் ஏன்டா என் புருஷனை தேடி போகக்கூடாது, நான் ஏன்டா இன்னொருத்தங்கிட்ட திறந்து காட்டக்கூடாதுன்னு சொல்லியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருந்தாலும் போனவர் அன்பு எங்கே இருக்கோ அங்கே தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம காத்திருந்தா அவங்களுக்கே மனசு இங்கே நான் இருக்கும் போது அங்கே அவருக்கு ஃபீல் ஆகும். சாப்பிட்டாலோ சாப்பிடலையோ அப்படியோ இப்படியோன்னு யோசிச்சு அந்த ஒரு மணி நேரம் கூட அவங்கள பார்க்காம நம்மளால இருக்க முடியாது. என் மனசுக்குள்ள என்னென்ன ஓடுதுங்கிறது அவருக்கு தெரியும். அங்கே போய் உட்காந்தோன்னே நீ என்னென்ன கொட்டச்சல கொட்டஞ்சு அவனை வெளியே போ அப்படின்னு தொள்ளாத குறையா அப்படியே குறவழியை பிடிச்சி வெளியே தான் தள்ள. ஆனால் நீ வெளியே போடுற நடிப்பு நாடகமோ வேஷமோ இந்த கூமுட்டைகளுக்கு யாருக்குமே தெரியல. உன்னோட உள்ள இருக்கக்கூடிய சுயரூபம் எனக்கு நல்லா தெரியும், அவருக்கும் அதை விட தெரியும். இன்னும் நிறைய மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? என்கிட்டயே நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா இவ அண்ணன் அங்கே போனாலே டார்ச்சர் நினச்சிக்கிட்டு தான் அடிச்சு பத்திரா போல இருக்குக்கா, நாங்களும் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா அண்ணனுக்கு அங்கே இருக்க சுத்தமாக இருப்பில்ல, வீடை அப்படியே வீட்டை சுத்தம் பண்ணி அடுப்படி சுத்தம் பண்ணி அப்பா அப்படியே சொல்லி சொல்லி ஒரு நாள் சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் நான் லைவ் போடும்போது என்ன கேட்குறீங்க, அக்கா அப்படியே போய் அந்த அடுப்படியை கட்டுக்கா, அக்கா அப்படியே ஹாலை கட்டுக்கிறீங்க. நான் அப்படியே தானே காட்டேன். ரெண்டாவது வந்து சொன்னேன், என்ன சொன்னேன், ஐயாங்க ஒரு விஷயம் கேளுங்க, அவர் ஒரு தப்பான ஒரு விஷயம், தப்புனா பொம்பளைங்க தப்பு கிடையாதுங்க, ஃபோனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம் சரியா, அதை நான் சொல்கிறேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன், நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே போய் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அதில் ஏகப்பட்ட ரூபா, ஏகப்பட்ட ரூபானா ரொம்ப ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு இல்லை, 200 100 300 இப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்தார். நான் சொன்னேன் வேண்டாம், இது அடிமை ஆகும். எனக்கு தெரிஞ்சு என்னோட சகோதரி உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் அதை சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க எனக்கு பர்சனலாக சொல்லிருக்கனால. அவங்க கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லட்சம், இது வந்து நான் பொய் சொல்ல கிடையாது, உண்மையைத்தான் சொல்கிறேன். திருச்செந்தூர் முருகன் மேலே ஆணையா கிட்டத்தட்ட 30லேருந்து 35 லட்சம் ரூபா வரைக்கும் இழந்துட்டாங்க. அவங்க மென்டலி டிப்ரெஷன் ஆகி இப்போ குடும்பத்திலையும் சொல்ல முடியாமல் வெளியையும் சொல்ல முடியாமல் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து அட்வொகேட்ட பேச வச்சு, நான் அட்வொகேட்ட பேசி அதை ஒன்றுமே பண்ண முடியாத சூர்யா, அதை வாங்கவே முடியாத சூர்யா, போனது போனது தான் சூர்யா, எப்படி சூர்யா இப்படி அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்துல தான் நான் இப்போ எனக்கே அவங்க ரொம்ப டச்சில் கிடையாது, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மன உளைச்சல் ஆகி போய் மன ரீதியாக ரொம்ப நொந்துட்டாங்க. 1 ரூபா 2 ரூபா நம்மளால இழந்து திருடு போனாலே நம்மளால மனசு கேட்காது. அப்படிங்கும்போது 30லேருந்து 35 லட்சம் ரூபானா எப்படி? இதை வந்து எங்கள் ஊர் இப்போ பிடாரி மேலே ஆணையாக சொல்கிறேன், திருச்செந்தூர் முருகன் மேலே ஆணையாக சொல்கிறேன், போய் சொல்ல. இந்த மாதிரி இவர் 100, 200, 300, 400, 500, 1000, 2000, 3000, 4000, 5000 இப்படி போச்சு. நான் சொன்னேன் வேண்டாம். எப்படி இந்த ப்ரீபேர் கேம் விளையாண்டு நிற்கிதா பாருங்க, ஒருத்தன் நேரம் கட்ட நேரத்தில் தூங்குறான். நைட்டு ஃபோனை குடுறாங்கிறேன், பிடுங்கி வச்சேன். பிடுங்கி வச்சவொடனே காலையில் 5:30 மணிக்கு டிவியை போட்டான். எனக்கு தெரியல, நான் 8 மணி வரைக்கும் 8:30 தான் எந்திரிச்சேன். டிவியை போட்டு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். திருப்பி இப்போ என்னாச்சு, நம்ம மொபைல் மாதிரி என்ன ஆகுது, இந்த டிவியும் என் டிவி என்ன ஆகுமா சூடாகுது அப்படின்னா அந்த டைம் அவுட் இப்படி வந்துருச்சு. சுற்றி என்ன ஆச்சு, அப்படியே ஆஃப் ஆகுறதுக்கு அது வந்துருச்சு. இவர் தான் வந்து எப்போ டிவி வந்து அந்த டைம் சுற்றுது, ஆஃப் ஆக போகுது, ஓவர் சூடாகுதுனாரு. எனக்கு டிவியும் தெரியாது, நான் பார்த்ததும் கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் அது தூண்டும். 100 கொடுத்தா 200, 200 கொடுத்தா 300, 300 கொடுத்தா 400 சொல்லி போகும். நீ போகாத, எனக்கு 3000 இல்லை 3 லட்சம் கூட நான் தர்றேன். ஏன்னா நம்ம 2 பேரும் சம்பாரிச்ச காசு, நம்ம 2 பேர் தான் அதை வந்து நம்ம செலவழிக்கிறோம், எல்லாமே பண்ணுறேன். சரி, நீ வந்து 3000 கொடுத்த சொல்லி காட்டுற சொல்லி காட்டுற சொல்லி காட்டுறேங்கிறிய, ஒருத்தி நீனும் தான் 3 வருஷமா 6 வருஷமா நான் திருத்தி வச்சேன் திருத்தி வச்சேன் திருத்தி வச்சேன், கட்டில வாங்கி கொடுத்தேன், மெத்தையை வாங்கி கொடுத்தேன், ஏசியை வாங்கி கொடுத்தேன், காரை வாங்கி கொடுத்தேன், வண்டியை வாங்கி கொடுத்தேன், அவளுக்கு இதை பண்ணேன் அதை பண்ணேன், என் குடும்பம் தெருவில் கிடக்கு, தெருவில் கிடந்தவளை கூட இருந்து நிற்கிற மகாராணி மாதிரி வச்சிருக்கேன்னு எத்தனை வாட்டி சொல்லி காட்டுறேன். அதனால தான் 3000 ரூபா பணத்தை 30 வாட்டி இல்லை 3000 வாட்டி நான் சொல்லி காட்டுவேன். ஏன்னா அது நல்ல விஷயம் கிடையாது. மென்டலாகி ரோட்டில் சுற்றிடுவ. ஏன் கூட இருந்துக்கிட்டு நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறனால தான் உனக்கு நான் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்து உனக்கு வந்து நோய் நொடி இல்லாத ஒரு உடம்பையும் நீ நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும், 100 ஆயுசுக்கு இருக்கணும்னு சொல்லி தான் நான் கோயில் கோயிலாக போய் விளக்கு போட்டு கோயில் கோயிலாக போய் நாங்கள் நல்லா இருக்கணும் கடவுளே நிம்மதியாக, அவர் ஒரு தாய் இல்லாத புள்ள, கூட பிறந்தவங்களும் இல்லை, குடும்பமும் இப்படி சரியில்லை அப்படிங்கும்போது அவர் நல்லா இருக்கணும் கடவுளே. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு காரணத்திலையும் எங்களுக்குள்ள சண்டை வந்து நாங்கள் பிரிஞ்சே போனாலும் கூட அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் கூட நான் அவரை கைவிடக்கூடாது கடவுளே, அவரை மறக்கிற அந்த இதை எதையுமே எனக்கு கொடுத்துறாத, அவர் மேலே எப்படி கோவம் வந்தாலும் அதை நான் மனசுக்குள்ளே வச்சுக்கணும் ஒழிஞ்சு அவருக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டினாலும் நான் அதை தான் சொல்லுவேன், கடைசி வரைக்கும் அவருக்கு நான் பணிவிட பண்ணணும். அவருக்கு முடியலங்கும் போது சூர்யா நமக்காக சாகிற வரைக்கும் நம்ம கூட இருப்பா. நம்ம நாளைக்கு வந்து ஒரு ஒன்றுக்கு மூத்திரம் போனால் கூட ஒன்றுக்காய் போனால் கூட இவ்வளோ சுத்தம் பார்க்குறவ நமக்காக நான் வந்து அள்ளி போடணும், அதை என் பெத்த பிள்ளைக்கு எப்படியோ அது மாதிரி தான் நான் என் பெத்த பிள்ளைய தான் அவரை நினைக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த அருவருப்புங்கிற விஷயத்தை எனக்கு கொண்டு வந்துடக்கூடாது. ஏன்னா நான் ரொம்ப சுத்தம் பார்ப்பேன் அப்படிங்கிறனால கொண்டு வந்துடக்கூடாது. அவருக்கு சேவை பண்ணுறதை அவர் முடியாத காலத்தில் பார்க்குற அந்த கடமையை எனக்கு கொடு கடவுளே. எப்படியோ இருந்த வாழ்க்கைக்கு இன்னைக்கு நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா இதை செஞ்சு கொடுத்தவர் அவர். அவருக்காக நான் காலை முச்சூடு நான் வந்து ஒரு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் கடவுளே. எங்களுக்கு பிரிவை கொடுத்துறாத, எங்களுக்கு நல்லா அதே மாதிரி எண்ணம், அதே மாதிரி சண்டை வரட்டும், 1000 இல்லை லட்சம் சண்டை கூட வரட்டும், ஆனால் பிரிவு அப்படிங்கிறத கொடுத்துறாத. நான் ஒவ்வொரு நாள் கடவுள்கிட்ட போய் நான் கும்பிட்டுக்கிட்டு வரேன். அதான் வந்து சொல்கிறேன், நான் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தேன், வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தேன், நான் சொல்லலைங்க யார்கிட்டையுமே, சரிங்களா? ஏன்னா எனக்கு சொல்ல விருப்பம் இல்லாமல் கிடையாது. ஒரு சில பேர் பரவாயில்ல அக்கா இது வாங்கிருச்சுன்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட இருப்பீங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்க, இந்த பத்தியா கூத்தியாளுக்கு வாங்கி கொடுத்தேன், பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கல, இதை இங்கே செஞ்சா. இப்போ காலைல கூட அந்த விழுதுகளில் ஒரு ஆடியோ கேட்டிருப்பீங்க, கண்டவன்ட்டெல்லாம் கப்பையை விற்கிறா, மேலே ஒரு செயின், கீழே ஒரு செயின், இங்கே ஒரு செயின், நாதாரி எச்சக்கால பொறுக்கி ஜெயிலுக்குள்ளே நாங்கள் கஷ்டப்படுறப்ப பார்க்க முடியாமல் கண்ணீர் விட்டு ஒரு மிச்சர் பாக்கெட்டுக்கும் ஒரே ஒரு வாழைப்பழத்துக்காக ஏங்கி நாங்கள் கிடந்தோம். அன்னைக்கு அந்த புருஷன் அன்னைக்கு பாவமே கூத்தியா பாவம், நம்ம புருஷனுக்காக ஏங்கி தவிச்சு அழுதுகிட்டு இருந்தாலே உள்ள, நம்ம புருஷன் வந்து கூத்தியாளுக்காக அழுதானே அப்படின்னு அன்னைக்கு வந்து நீ பார்த்துருக்கணும். சரி, இப்போ இவன் ஜெயிலுக்கு போனானே, எதுக்கு போனேன் சொல்லு? சாதனை படைச்சிட்டு போனானா? அப்பங்கிறதுல துடிச்சு போய் வந்து நிற்கல, அவ்வளோ ரூபா செலவு பண்ணல, சித்தின்னு சொல்லி நான் பண்ண சொல்லி காமிக்கிறேன்னா நான் சொல்லத்தான் செய்வேன். நீ எப்படி ஒன்று ஒன்றுக்கும் சொல்லி காமிக்கிற அதே மாதிரி சொல்லுவேன். நான் எடுத்து ஸ்பாட்லேயே யார்ட்டையும் கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நான் கொடுக்கல. இந்த இப்போ கூட தான் ஊட்டிக்கு போகிறப்ப எங்கள் காசு தான் வந்துச்சு, என் காசு தான் வந்துச்சு. ஓய் 30,000 ரூபா செலவழிக்கல. இப்போ கூட 10-15 நாள் ஆச்சு அவர்கிட்ட காசு தீர்ந்து போய் செலவு பண்ணல. நாங்கள் காசுக்கெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டேன். இப்போ கூட தான் 10,000 ரூபா எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னார். ஆமாம், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. எதுக்காக கொடுத்தாரு? வாய்தா போகணும், இல்லைன்னா அடுத்த செலவு. இவர்கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷம் முடிச்சிருவார். 30,000 ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கேன். நீங்கள் நம்பினால் நம்பாட்டி சரி, 30,000 ரூபா வாங்கி 3 மாதம் ஆச்சு. இப்போ வரைக்கும் அந்த பிள்ளைக்கு திருப்பி கொடுக்கல காசை. நானும் எப்பா கொடு, ஆளுக்கு ஒரு 5 5 போட்டு கொடுத்துருவோம் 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 கொடுத்துருவோன்னு கேட்டால் இப்போ வரைக்கும் கொடுக்கல. கடன் வாங்குறவன் நான், என்னைய பொறுத்த வரைக்கும் சொன்ன வார்த்தையில சுத்தமாக இருக்கணும். அப்படிங்கும்போது ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், ஃப்ரிட்ஜ் வாங்குறேன்னா ஃப்ரிட்ஜு தானே வாங்கினேன், வாஷிங் மிஷினுங்க. அது ஆல்ரெடி நான் பழைய வீட்டில் இருக்கும்போது செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன் வாஷிங் மிஷின் தான். அந்த மிஷின் போய் போய் அடைச்சிக்குது. நானும் என்ன பண்ணேன், இது வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த மிஷின் வாங்கினது வந்து கம்மி, அதுக்கு செலவழிச்சது ஒரு 5,000 ரூபா நான் செலவழிச்சிருக்கேன், புரியுதுங்களா? அப்படிங்கனால என்ன பண்ணுச்சு, சரி ரொம்ப நல்லா தான் இந்த பாருங்க, இன்னமும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் தங்கச்சிகளுக்கு நான் அப்படியே ஓப்பனாக காட்டுறேன். மனசு இல்லாமல் அதை தூக்கி கூட யார்ட்டையும் எக்ஸ்சேஞ்சு கூட போகல. எக்ஸ்சேஞ்ச் கேட்டேன், அப்புறம் என் தம்பி கேட்டான், அக்கா கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதே பழைய மிஷினில் துணி கிடக்கா, நேற்று கூட இதில் தான் துவச்சேன், இந்த பேக்கிங் கூட பிரிக்கல. இது வாஷிங் மிஷின், புது வாஷிங் மிஷின், பேக்கிங் கூட புது பொருள் என்னடா ஆடம்பரமாக இதை தூக்கி அங்கிட்டு போட்டு இருந்தால் ஃப்ரிட்ஜுங்க. இந்த வெளியே கிடக்கு காலையிலே அந்த பாருங்க, கிடக்கதை வெளியே வெளியே வச்சு அதையும் கழுவி நீட்டாக வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கொடுக்க மனசு இல்லை. அதனால் இது எல்லாம் ரெண்டையுமே தூக்கி அந்த ரூமுக்குள்ளே வச்சுட்டு, இந்த ஃப்ரிட்ஜு 17 வருஷம் ஆச்சு அந்த ஃப்ரிட்ஜை வாங்கி. ஏன் அப்படின்னா ரொம்ப பழசாக இருந்தால் வெடிச்சிரும், அது ஒரு மாதிரி ஆயிரும், ரெண்டாவது ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிரும். ஏன்னா அது மேடோர் போச்சு, லைட்டு போச்சு, அந்த காயில் கருகிற வாடை அடிக்கடி வருதுன்னு சொல்லி எப்போ வாங்கலாப்பா. நான் இப்போ என்னதில் இஎம்ஐயில் வந்து ஸ்கோர் இருந்துச்சுன்னா நான் வாங்கியிருப்பேன். ஆனால் என்னதில் ஸ்கோர் இல்லை, லாக் ஆகி போய் கிடக்கு. இவரது லாக் ஆகி போய் நான் தான் ஓப்பன் பண்ணி விட்டேன். இப்போ என்னது வந்து அந்த சிவில் கம்மியாக இருக்குன்னு சொல்லி லாக் ஆகி போச்சு. அழகாக இனிஷியல் பண்ணிட்டு ரொம்பலாம் கிடையாது, வெறும் ஒரு 4 ரூபா 5 ரூபாக்குள்ளே தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அந்த பாருங்கள், வாங்கி எங்கள் சித்திரை ஒன்றுக்கே நாங்கள் வாங்கிட்டோம் வருஷ பிறப்புக்கே. அப்போ கூட பாருங்கள், ஒரு நார்மலான ஒரு ஃப்ரிட்ஜு தான் வாங்கினேன். ஒன்று பெருசாவோ ஒன்று இதாவோ எல்லாம் கிடையாது. நான் ஃப்ரிட்ஜு நான் யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்கள். இது லெமன் போட்ட ஜூஸு, இது வந்து சப்ஜா விதை, இது வந்து மாவு, சரிங்களா? நீங்கள் தூக்கி விளக்க போட்டுருக்கணும், மறந்துட்டு. இந்த பாருங்கள், 2 வாழைக்காய், பச்சை மிளகாய், இது பூரா மசால் பொடி வச்சுருப்பேன். இந்த பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் வச்சுருக்கேன். நான் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு தேவையும் கிடையாது. என்ன வெயில் காலத்துக்கு ஒரு ஐஸ் வாட்ரு, யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா ஒரு ஐஸ் வாட்ரு, இந்த இவங்க போட்டு ஒரு ஐஸ்கிரீம் வைக்கிறதுக்கு இதுக்கு தான், சரியா? வீட்டுக்கு உபயோகமாக ஒரு பொருள் வாங்கலாம், ரைட்டு, ஓகே. நீ வந்து உட்காந்துக்கிட்டு இதை பண்ணுனா அதை பண்ணுனா அப்படின்னா நான் என்ன வந்து டெய்லி சரக்கு வாங்கு, டெய்லி குடிப்போம். சரி, நீ காசு கொடுத்து வச்ச 10,500 ரூபா, 10 ரூபா கொடுத்து வச்ச, அதில் கூட 500 ரூபா கொடுப்பான்னு முந்தானத்து கேட்டேன், எடுத்து உன்ட்ட கொடுத்துட்டேன். நான் நினச்சா நல்லா சொல்லுங்க, நான் நினச்சா அந்த 10,000த்துல எப்பா 500 ரூபா அங்கே கொடுத்தேன், எப்பா 500 ரூபா இங்கே கொடுத்தேன், எப்பா 500 ரூபா இப்படி கொடுத்தேன் அப்படின்னு என்னால் அதுலேருந்து ஒரு 500 500 500 ரூபா நீ கொடுத்து வச்ச காசு, அந்த காசு இந்த காசு என்ன காசுன்னு உனக்கு தெரியும். நான் எடுத்து ஒளிச்சு வைக்க எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ கூட ஒரு 10,000த்தில் அங்கே எவ்வளோ கொடுத்தோம், இங்கே எவ்வளோ கொடுத்தோம், இது என்ன இது என்னன்னு கொடுத்துட்டு நீ கொடுத்த காசை அப்படியே நான் தொடாமல் தானே வச்சேன். சொல்லு, காலைல வண்டிக்கு பெட்ரோல் வெளியே சுற்றுறாங்க, பெட்ரோல் கூட. நான் என்ன சொல்கிறேன்னா 3 லட்சம் இல்லை 30 லட்சம் நம்மக்கிட்ட இருந்தாலும் அது பெருசு கிடையாது. அந்த 10 நாள் லாஸ்ட் நாள் வரும்போது கூட கடன் வாங்கக்கூடாது, இழுத்து பிடிச்சி சுருக்கி. நேற்று 50 ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு நான் ஏன் சொன்னேன், 300 ரூபாய்க்கு சூரி மெஸ்ஸில் போய் வாங்கிட்டு வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து முடித்தேன். இந்த இன்னைக்கு காலைல ஒன்றுமே கிடையாது. இந்த கருவாடு கிடக்கு, இந்த முருங்காய் ஈசு கொண்டு வந்து ஒரு 3 முருங்காய் கொடுத்துட்டு போச்சு. கத்திரிக்காய் கிடையாது, ஒரு உருளைக்கிழங்கு கிடக்கு. ஒரு ரூபா செலவு இல்லாமல் அழகாக சாப்பாடு வச்சு அழகாக வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த சாப்பாடு வடித்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். 4 10 ரூபாய்க்கு ஒரு கருப்பு மொச்சை, அதையும் இந்த மொச்சை கிடக்குன்னு நினைக்கிறேன், மொச்சை கருப்பு மொச்சை அழகாக வறுத்து விட்டு ஒரு அரை மணி நேரத்தில் குழம்பு வச்சு இன்றைக்கி பொழுது நான் ஒட்டுருவேன். ஒரு ரூபா செலவு கூட இல்லாமல் இப்போ இந்த ஒரு வாரத்துக்குமே சரக்கும் கிடையாது. நான்வெஜ் அவ்வளோவா நான் வாங்க மாட்டேன். வாங்குறியா அரை கிலோ வாங்கு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தான் நான் தான் இழுத்து பறித்து நான் ஓட்டி அந்த காசை நான் பத்திரமா வச்சுருப்பேன். ஏன்னா அங்கே போகிறேன், எப்படி வந்து ஒரு 1000 500 2000 கூட செலவு பண்ணாமல் இருப்பியா? அந்த பயலுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகாமல் இருப்பியா? அங்கே ஏதாவது வாங்கிட்டு அங்கே போகணும்னாலே எப்படி 1000 ரூபா 2000 ரூபா வரைக்கும் காலியாகும்ல. சரி போகிறப்ப கொடுத்து விடணுமா வேண்டாமா? நீ வாங்கி தின்னு திங்காமல் போ, அவர் கையில் கொடுத்து விடணும்ல. இந்த இப்போ கூட தான் கொடுத்தாரு, 10,000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு இதில் அப்பா ஒருத்தர் கொடுக்கணும், நீ இந்தப்பா நீ கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. மிச்ச காசு எவ்வளோ இருக்குன்னு சொன்னார். எப்பா மிச்சம் எவ்வளோ தான் இருக்குன்னு, சரி கொண்டான்னு வாங்கிட்டு போயிட்டாரு. 2 நாளைக்கு கூட அந்த காசை கையில் வச்சுக்க மாட்டார். இதே 4000 ரூபாய் நான் வச்சுருந்தேன்னா ஆளாக டெய்லி 200 ரூபா போட்டு கணக்கு போட்டு அழகாக அந்த 4000 ரூபாய 10 நாள் நான் ஓட்டி காட்டவா? சரக்கே அடிக்காமல் எதுவுமே பண்ணாமல் 10 நாள் நான் ஓட்டி காப்பேன். நீ செஞ்ச வேலை 3000 ரூபா இல்லை, 3 லட்ச ரூபா நான் வாங்கி தரேன். நீ நல்லா வச்சுக்க. சினிமாவுக்கு போ, ஊர் சுற்று, ஃப்ரெண்டுகளோட சரக்கு அடிக்க போறியா போ, எங்கிட்ட ஊர் சுற்றுறியா போ, பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நானே காசு தரேன், போயிட்டு வா. ஆனால் நீ செலவழிச்ச காசு ஒரு தேவையில்லாத அடிக்டான வேலைக்குள்ளே போய் நீ விழுக போன, நான் உன்னை கையை பிடிச்சி இழுக்கிறேன், வேண்டாம், அது பைத்தியமாக்கிரும், ரோட்டில் விட்டுரும், நீ ஒரு மாதிரி ஆயிடுவ. ஏன்னா இவரோட பல கேரக்டர் எப்படின்னா எனக்கு தெரியும். அப்படியே டென்ஷன் ஆயிட்டாருன்னா, ஏய் நீ என்னை தோத்துட்டியா, நீ என்னை தோக்கடிச்சிட்டியா, இல்லை இல்லை நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிட்டு இவர் அந்த மாதிரி எவ்வளோ ரூபானாலும் போட ஆரம்பிச்சிருவார். அதனால தான் பயந்துக்கிட்டு நான் இருக்கேனேங்க. நான் எனக்கு ஏதாவது விளையாட்டு தெரியுதா? குரூப்பு வேணாம், யார்கிட்டையும் பேசுகிறதே வேணாம், இது வேணாம் அது வேணாம். இப்போ எங்கள் அம்மா ஊரில் ஒன்றுமே இல்லை. எங்கள் அம்மா ஊரில் போய் வீடு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா ஊரோடு போகிறேன், 2 வீடு தான் பார்த்தேன். அதோடு அந்த ஊருக்குள்ள வீடே நான் பார்த்து தர மாட்டேன்னு அப்படியே நீ உட்கார வச்சுட்டேன். அப்போ நான் இதுக்கெல்லாம் நீ சொல்கிறது பூரா எதுக்கு? சரி நல்லதுக்கு தான் சொல்லுவார், நம்ம கூட நமக்கு இருக்கிறவர், நம்ம வாழ்க்கையை இவ்வளோ ஏற்படுத்தி கொடுத்தவர், சரி அது சொன்னால் நல்லா இருக்கும்னு தானேங்க நான் சொல்கிறேன். அப்போ நீ 3000 ஏங்க நாங்கள் செலவழிக்காத பணமா 3000 ரூபா என்ன 2 நாள் சரக்கு அடிக்கிற காசு வருமாங்க? அவர் சம்பாதிக்கிறாருங்க. ஒரு ஆணை செருப்பு கூட வாங்கிக்க மாட்டார், ஆணை துணிமணி கூட வாங்கிக்க மாட்டார், ஆணை ஒரு இது கூட வாங்க மாட்டார். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு என்ன தேவையோ நீ போய் வாங்கிக்க, இன்னும் கூட 4 சட்டையை போய் வாங்கிக்க, 3000 ரூபா அழகா போ, ஒரு 4 சட்டையை வாங்கிட்டு வா, ஒரு 4 பேண்ட்டை வாங்கிட்டு வா, நல்லா போய் சாப்பிடு, பெரிய ஹோட்டலுக்கு போறியா போ சாப்பிடு, இல்லை கறிமீனை கொண்டு வா நான் சமைச்சு தரேன், சரக்கு அடிக்கிறியா அடி, நல்லா படுத்து தூங்கு, இதுதாங்க சொன்னேன். அதுக்குள்ளே போகாத, ஏன்னா உனக்கு அது தேவையில்லை. ஆல்ரெடி நீ வந்து ப்ரெஷர் மாத்திரை போடுற, சுகர் மாத்திரை போடுற, மாத்திரை போட்டு ஒரு டென்ஷனை தாங்க முடியாம இந்த காலையில் பார்த்தீங்களா எப்படி கத்துனாருன்னு, நான் அதுக்கு தான் தனியாக விளக்கம் கொடுக்கலாம்னு கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு குழிக்குள்ளே விழுக போறேன்னு தெரிஞ்சனால தான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு கத்துறேன்னு ஒழிஞ்சு ஒரு 3000 ரூபா பணம் எனக்கு பெருசு இல்லை. அது நம்ம 2 பேத்துக்குமே பெருசு இல்லை. ஒரு 2 நாள் செலவு தான் அந்த 3000 ரூபா பணம். உனக்கு எப்படி பணம் கொடுத்தாலும் 10 நிமிஷத்தில் முடிச்சு கட்டிடுவேன். நான் அப்படி கிடையாது. நான் இழுத்து பிடிச்சுங்க ஒரு 5000 ரூபா வச்சுருந்தாங்க. அந்த ஊருக்கு போகிறப்ப என் தங்கச்சியை போட்டாளுங்க. அப்புறம் வந்த சம்பளத்தில் அப்படி என்ன பண்ணேன், இவர் தான் எல்லாம் வாங்கி கொடுக்கறனால எனக்கு ஒரு செலவுனால பிடிச்சி புட்டிச்சு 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 5000 ரூபா வச்சுருந்தேன். அப்பா எப்படியாவது ஒரு 10 நாள் ஏன்னா சம்பளம் வரணும், 10 நாள் ஓட்டி போடுவான், யார்ட்டையும் வாங்கவே கூடாது. இத்தனைக்கும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, கடவுள் மேலே சத்தியமாக 7500 ரூபா கரண்ட் பில்லு, ஜியோவுக்கு 800 ரூபா ரீசார்ஜ், அங்கே ஏர்டெல்லோட பில்லு 4000 ரூபா. எவ்வளோங்க ஆச்சு? என் தங்கச்சிட்ட கடை வாங்கிட்டேன், அவள் தான் கொடுத்துருக்கா 12,000 ரூபா. ஏற்கனவே 30,000, இப்போ ஒரு 12,000 ரூபா. இந்த மூணுமே கடனில் அவள் தான் கட்டியிருக்கா. சம்பளம் வந்தோன்னா தர்றேன்னு சொல்லியிருக்கேன். அதை கூட அவர் என்ன சொன்னார், கரண்ட் பில்லை நீ கட்டிரு, இந்த ஏர்டெல் பில்லும் ஜியோவும் நான் கட்டுறேன்னாரு. அப்படி கடனே வாங்கக்கூடாதுன்னு நினச்சி ஓட்டினா கூட இந்த 12,000 ரூபா கடன் ஆகி போச்சா? அப்போ நம்ம வந்து கடன் பற்றக்கூடாது, நாளைக்கு அதையும் ஒரு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயத்துக்கு சொன்னதுக்காக நீ 3000 ரூபாய் சொல்லி காட்டுறா, நான் இனிமேல் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்குவேன். நீ இருக்கனால இல்லை, உனக்குலாம் எப்படி தெரியுமா, 50,000 ரூபா கொடுத்தா கூட 5 நாளில் நீ செலவழிச்சு போடுவேன். ஆனால் இவர் எப்படி தெரியுங்களா, நம்மக்கிட்ட கொடுத்து வச்சிருப்பாரு ஒரு 10,000 ஒரு 50,000 கூட வச்சுக்கோங்களேன், ஒரு பேருக்கு ஒரு 50 ரூபா கொடுத்து வச்சிருப்பாரு. 50,000 ரூபா திடீர்னு என்ன பண்ணுவார், வாங்கிடுவார். எப்பா 2000 கொடு, 3000 கொடு, 500 கொடு, 1000 கொடு, இந்த கறி வாங்க போகிறப்பயோ சரக்கு வாங்க போகிறப்போ எதுக்கோ வாங்கிடுவார்.
அல்ல அன்னைக்கு நான் அம்புட்டு கொடுத்து வச்சிருந்தானே, என்ன நீ இவ்வளோ குறையுதுங்கிற அப்படின்னு திடீர்னு கேட்பாரு. அது வாங்கி 6 மாதம் இருக்கும். நானும் என்ன பண்ணுவேன், எழுதலாம் மாட்டேன், வாயில சொல்லிட்டு விட்டுருவேன். ஏதாவது ஒரு டென்ஷன்ல இப்படியா அப்படியா அதுவான கணக்கு கேட்பாரு. இதனாலே நான் என்ன பண்ணுவேன், அவர் ஏதாவது ஒரு ரொக்கம் கொடுத்தா கூட நான் அதை தொடவே மாட்டேன். 10 20 30 என்ன பண்ணுவேன், என் தங்கச்சிகள்கிட்ட கேட்பேன், ஏ ஒரு 1000 2000 கொடுங்கடி சரக்கடிக்க, ஏ ஒரு 1000 500 கொடுங்கடி கறி வாங்க, இப்படி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நான் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன். இதை போய் இந்த 3000 ரூபா செலவழிச்சது ஒரு தப்பான ஒரு விஷயம். உன் மனசை ரொம்ப பாதிச்சிரும், நீ வேற மாதிரி போயிடுவேன்னு தான் நான் சொன்னேன் ஒழிஞ்சு நீ சம்பாதிக்கிறத உனக்கு கொடுக்குறதுக்கு நான் யோசிக்கிறேன். புரியுதா? உன் காசு ஓ வருமானம். இல்லை நான் அப்படித்தான் செய்வேங்கிறிய, தாராளமாக செஞ்சுக்க. நாளைக்கு எல்லாத்தையும் இழந்து நீ நடுத்தெருவில் நின்னாலும் எனக்கு கவலை இல்லை. புரியுதா? அதனால் நீ எப்படி என்னை எதுலேயும் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அதே மாதிரி தான் நீ போய் எதுலேயும் அடிக்ட் ஆயிடக்கூடாதுங்கிறனால நான் சொன்னேன். சரியா? இது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்க. இனிமேல் அதை கூட நான் சொல்லலை. காலையிலே அவர் கொடுத்த காசை பூரா தூக்கி மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டேன். போ, எடுத்துகிட்டு போ, எடுத்துக்கிட்டு போ, நீ என்ன வேணாலும் செலவழிச்சுக்கண்ணே. இல்லை இல்லை அப்படி இப்படி அது தெரியுதுல்ல, அவட்ட கொடுத்து வச்சிருந்தா அம்மா ஜல்லினாலும் சேர்த்து வச்சிருவா, அதை தொடமாட்டா, கரெக்டாக நம்ம எப்போ கேட்டாலும் எடுத்து கொடுப்பான்னு தெரியுதுல்ல. அப்புறம் எதுக்கு என்னை கெட்டவ கெட்டவன்னு பேராக்குற? சொல்லுங்க பாப்பா. ஒரு பொம்பளை ஒரு பெண்கள் வந்து அப்படி நம்ம தேவையில்லாம பண்ணிடுவோமா? நான் பார்க்க தான் இப்படி இருப்பேன், நீங்களாம் நினைப்பீங்க ஆடம்பரம். என்ன மாதிரி உலகத்தில் ஒன்றா நம்பர் பிச்சைக்காரி யாருமே கிடையாது. அப்படி மாறிக்கிட்டேன். நேற்று கூட உன்னை கேட்குறா, சீ கஞ்ச பிச்சைனா இருக்கு இப்படி வருவேன். இந்த ரெனி கண்மை கேட்டு ஓசி கேட்டிருக்காங்க, 300 ரூபாங்க அந்த கண்மை. இந்த இப்போ கூட கேட்குறேன், அந்த கண்மை இருந்தால் யாராவது எனக்கு போட்டு விடுங்கடி. சரிப்பா, கமெண்ட் வீடியோவில் சந்திக்கலாம்ப்பா. Okay, bye.